பெருகும் பேரன்பினால் தோன்றும் பெருங்கருணையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், கைகேயி காலம். முன்னாளில் சம்பரனுடன் நடந்த போரில் தயரதனை காத்த தன்னிடம் இரண்டு வரங்களை கேட்குமாறு தயரதன் கூறிய வார்த்தைகளை கைகேயி அவனுக்கு நினைவுபடுத்துதல். பாடல் எண் முன்னூற்றி அறுபத்தி மூன்று. அன்பான மன்னவரே, அன்று நீவிர் சம்பரனால் துன்புற்ற தேவருக்காய் துணை நின்றும் தெம்பிழந்தே நின்றாடும் மரம் களத்தில் நெடுகவே வீழ் துன்புற உம் இன்னுயிர் யான் காக்கையிலே இரு வரம் கேள் என்றீரே. இதுவே அந்த முன்னூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பான மன்னவரே அன்று நீவிர் சம்பரனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். கைகேயியானவள் மன்னன் தயரதனை நோக்கி பேச ஆரம்பித்தாள். அன்பே உருவான எனது மன்னவரே, நீண்ட காலத்துக்கு முன்பு ஒரு நாள் நடந்த நிகழ்வு ஒன்றை உமக்கு நினைவூட்டுகிறேன், கேட்பீராக. அன்றைய நாளில் வானுலகத்து தேவருக்கு எதிராக பெரும் அச்சுறுத்தலாக நின்ற சம்பரனுடன் ஏற்பட்ட போரிலே துன்புற்ற தேவருக்காய் துணை நின்றும் தெம்பிழந்தே, தேவர்கள் மிகவும் பலவீனம் அடைந்து மிகவும் துன்புற்ற நிலையினை அறிந்து அத்தேவர்களின் துன்பத்தினை நீக்கி அவர்களுக்கு உதவும் திட்டமுடன் எமது மன்னராகிய நீவிர் அவர்களுக்கு உதவியாக அங்கே சென்று போர் புரிந்து ஏற்பட்ட துன்பத்தில் இருந்து அவர்களை காப்பாற்றினீர். ஆயினும் போர்க்களத்திலே தீவிரமாக போர் செய்து வெற்றியையும் ஈட்டிய நீவிர் உடலும் களைத்து போன நிலையில் உடலில் முற்றிலும் தெம்பற்றவராய் கீழே களத்திலே நெடுகவே வீழ்ந்து போய் பேச்சும் மூச்சும் அற்றவராய் கிடந்தீர். நின்றாடும் மரம் களத்தில் நெடுகவே வீழ் துன்புற உம் ஓங்கி வளர்ந்த மரமானது நிலத்திலே பலமாக வீசும் பெரும் காற்றினால் ஆடி அசைந்த வண்ணம் அக்காற்றினை எதிர்த்து போராடியும் கூட தன்னால் இயலாத நிலையில் பெருங்காற்றினால் வீழ்த்தப்பட்டு களத்தின் மண்ணிலே நெடுகவே வீழ்ந்து துன்புறுவதைப் போல உமக்கும் அப்போர்க்களத்திலே வீழ்ந்து கிடக்கின்ற துன்பம் ஏற்பட்டது. இன்னுயிர் யான் காக்கையிலே இரு வரம் கேள் என்றீரே. அந்த விடயம் கேள்விப்பட்ட யான் விரைந்து அங்கே வந்தடைந்து உம்மை காப்பாற்றினேன். தகுந்த நேரத்தில் யான் அவ்விடத்தை அடைந்தே மன்னராகிய உம்மை தேரில் ஏற்றி வந்து உமது களைப்பையும் போக்கி காப்பாற்றியதால் நீவிர் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தே உமது இனிய உயிரை காப்பாற்றிய என்னிடம் அன்பு மிகுதியாலும் உயிரை காப்பாற்றிய செயலை பாராட்டி பரிசு தரும் விதமாகவும் உம்மிடம் யான் இரண்டு வரங்களை கேட்குமாறு கூறினீர் என்பதை உமக்கு நினைவூட்டுகிறேன் என்றாள். இதுவே இந்த முன்னூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.